ஐயானிக்கு அருளிங்க நம் சிவாயா. ஐயானிக்கு குருவே நம் சிவாயா. ஐயானிக்கு செங்குருவே நம் சிவாயா. ஐயானிக்கு ஊதி வச்ச என் குருவே. ஐயானிக்கு ஒரு நாளும் நான் மறவே. ஐயானுக்கு படிக்க வச்ச என் குருவே. அடே ஐயானிக்கு பல நாளும் நான் மறவே. ஐயானிக்கு கிழக்குதிக்க சூரியனும், ஐயானிக்கு மேற்குறிக்கு சந்திரனும், ஐயானிக்கு சாமி பகவானே. ஐயானுக்கு சாச்சரெல்லாம் வேணும்னு ஐயானிக்கு மேல ரெண்டு ஆகாசம், ஐயானிக்கு கீழே ரெண்டு பூமா தேவியும், ஏ இன்னைக்கு தொந்தி கணபதிய, ஐயானிக்கு பெருச்சாலி வகனமே. அடே இன்னைக்கு வேளாகந்தா ஐயாப்பானிக்கு பழனி ஆண்டவா. ஏ ஐயா முருகா,
எத்தனை காசு?
அப்பானிக்கு பழனி மலை விட்டு
காசு வச்சுருக்காங்க 100 ரூபா.
ஏ எங்க ஐயா புறப்படணும்.
அது
ஏ ஒத்த பனைமரத்தான்
அது வைமா, எது வைமா.
ஏன் ஐயா திரும்பணும். ஏன் மாயவன் பெருமாள் ஐயானிக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதா, எப்பானிக்கு கரூர் வீதி விட்டு, எப்பானிக்கு தாந்தோடி மலையம் விட்டு, அடே இன்னைக்கு மாயவன் புறப்படணும். அடே ஐயா மலையாளி, அடே மலையாளி மேகருப்பு, அடே இன்னைக்கு அடங்கா மேகருப்பு.
ஏலே புறப்பட்டோண்டா கொல்லிமலை. லே அண்ணன் பெரியசாமி ஆயா காமாட்சி. ஏ கொல்லிமலை புறப்பட்டய்யா. கொல்லிமலை வாச போய் அண்ணன் புறப்பட்டேன் கொஞ்சம் நேரம். காமாட்சி புள்ள ஒண்ணு எந்திரியா கொஞ்சம் நேரம்.
ம்.
அப்பா வீட்டுக்கும் கேட்டிருக்க, கொஞ்சம் உடம்புக்கும் கேட்டிருக்கிற, பிள்ளைக்கும் கொஞ்சம் கேட்டிருக்கிற, கொஞ்சம் உனக்கு உடம்புனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அந்த உடம்பு பிரச்சனைக்கும் கேட்டிருக்க, என் புள்ள குடும்பம் என்ன நிலைமையில வச்சிருக்கிற என்னன்னு அது ஒன்று கேட்டிருக்கிற, குடும்பத்துல என்ன செத்தது தெய்வம் எப்படி இருக்கிறீங்க என்னன்னு கொஞ்சம் விவரமா கேட்டிருக்கிற.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சாமி. ஆ. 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 ஆமாம் சார். ஆ.
சரியா?
ஆமாம் சாமி.
செத்த தெய்வம் ஒரு ஆண் ஒன்று ஒரு பொன் தெய்வம் ஒன்று இருக்குது என் வீட்டுல.
ஆ.
சரியா? ரெண்டும் பக்கத்துணையா இருக்குது.
சரி சாமி.
இருந்தாலும் ஏசாமி இந்த ஒரு வருஷ காலமா ரொம்ப கஷ்டம் கொடுத்துருக்குற, ரொம்ப முடக்கம் போட்டிருக்கிற, ரொம்ப விரைய செலவு கொடுத்துட்டேன்னு கேட்டப்பா.
ஆமாம். ஆமாம். ம்.
சரியா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி எனக்கு உடம்பு சுத்தம் கொஞ்சம் வேணும், சுத்தத்தை கட்டி கொடுக்கணும், குடும்பத்தை என் பிள்ளைய குட்டியை நல்லபடியா ஆக்கி கொடுக்கணும்னு கேட்டேன்.
ம். ம். ஆமாம்.
சரியா?
என் குழந்தைக்கு மாங்கல்யத்து போடணும் யாரு?
நல்லா சொல்றேன் கேட்டுக்க.
ஆ.
நல்லா உனக்கு தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டு இருக்குது.
ஆமாம் சாமி.
நல்லா சொல்றேன் கேட்டுக்கு.
ஆ.
உன்னோட வாசல்ல இருந்த காமாட்சி வாசல்ல ஒரு கன்னி புள்ளையோட ஒண்ணு நிக்குது.
ஆ.
அதே மாதிரி ஒரு செத்த ஒரு ஆண் தெய்வம் ஒண்ணு இருக்குது.
ஆ.
ரெண்டு தெய்வம் இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் உனக்கு போட்டி பொறாமையில மாங்கலி நீ போய் பாக்குற இடம் பூரா சூடாது, தட்டி தட்டி போற அளவுக்கு கொஞ்சம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
சரி, அதனாலதான் உன் குடும்பத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்குதப்பா.
ஆ.
சரி, அந்த கட்டு உடச்சி ஒதுங்கி போய் நின்னாதான் உனக்கு அந்த மாங்கலி பிச்சை எண்ணி 4 மாசத்துல உனக்கு அள்ளி போடுற ஐயா.
ஆ. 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 இது என்ன சாமி நான் செய்யட்டும்? எந்த மாதிரி பண்ணால் நான்.